நிறைய பார்த்தோம் அப்படின்னா மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப யூனிக் பர்சன்ஸ். லவ் மேரேஜ்லாம் பண்ணிட்டாங்கன்னா செம்ம சக்ஸஸ் தான். இவங்களுடைய காதல் வாழ்க்கைன்னு எடுத்துட்டோம்னாக்க, ஒண்ணு கௌரவத்துக்காக காதலை விட்டு கொடுக்குறது. உங்களுக்கு இருந்திருக்கும், ஆல்ரெடி breakup இருந்திருக்கும். சப்போஸ் இன்ன வரைக்கும் இல்லை அப்படின்னா இவங்களுடைய காதலை தாண்டுற அந்த அகந்தையை விட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். கிக்கு வேணுன்ற மாதிரி கொண்டு போவாங்க. அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்னன்ற மாதிரி கொண்டு போகக்கூடிய நபர்கள். நிறைய பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த ரொம்ப யூனிக்கான பர்சன்ஸ்ன்னு சொல்ற மாதிரி இவங்க கிட்ட வந்து ரெண்டு இரட்டைத்தன்மையான ஆட்கள் உண்டு. இரட்டைத்தன்மையான ஆட்கள்ன்றது எப்ப என்னன்னா,
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு என் கூட ஒரு ஸ்பெஷலான ஒரு கெஸ்ட் இருக்காங்க. காதல் மற்றும் குடும்ப சிறப்பு ஜோதிடர் ஈஸ்வரி மேம் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்ப்பா.
2026 மீன ராசிக்காரங்களுக்கு காதலர் தினம் எப்படி மேம் இருக்கும்?
நிச்சயமா, அதாவது இருக்கிறதுலேயே வந்து ரொம்ப ரொம்ப யூனிக்கான ராசி, இருக்கிறதுலே கடைசி ராசின்னு சொல்லுவோம். ஸோ மீன ராசி தான் இருக்கிறதுலே வந்து ரெண்டு ஆளுகளை கூட வச்சிருக்கக்கூடிய ஆள், ரெண்டுமே பலமான ஆள். எப்படி சொல்றோம் அப்படின்னா, குருவினுடைய வீடு, சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய இடம். அப்பேற்பட்ட சுக்கிரனே நம்ம கிட்ட இருக்காருப்பா அப்படின்னு ஒரு தைரியம் இருக்குல்ல. என்னன்னா இவங்களுக்கு அவங்களுக்கு ஆகாத ஆளுன்னு வேலை சொல்லிக்குவாங்க. பட் ஆனா உண்மையில ரெண்டு ஆளு கூட இருந்தா வேற மாதிரி இல்லை. இன்னொரு விஷயம் என்னன்னா, புதன் நீச்சமாகக்கூடிய தன்மை. நிறைய பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த ரொம்ப யூனிக்கான பர்சன்ஸ்ன்னு சொல்ற மாதிரி இவங்க கிட்ட வந்து ரெண்டு இரட்டைத்தன்மையான ஆட்கள் உண்டு. இரட்டைத்தனமான ஆட்கள்ன்றது எப்ப என்னன்னா, எனக்கான முக்கியத்துவம் கொடு, எனக்கான நிலையை, எனக்கான ஸ்பேசஸை கொடு அப்படின்றத பொதுவாகவே எதிர்பார்ப்பாங்க.
ம். ம்.
தனக்குன்னு ஒரு வலை விரிச்சு வாழக்கூடிய நபர்கள்.
ம்.
இப்போ மீன் எடுத்துட்டு போய் தரையில போட்டால் வாழுமா?
வாழாது.
அதுல ரெண்டு மீன் இருக்கும். ரெண்டு மீனுமே பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே எதிர்நீச்சல் போட்டு வாழ்க்கையை வாழக்கூடிய நபர்கள். சாதாரணமாக வந்து வாழ்க்கைன்றதை சுவாரஸ்யமாக கொண்டு போறதுன்றதை விட நிறைய கிக்கு வேணுன்ற மாதிரி கொண்டு போவாங்க. அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்னன்ற மாதிரி கொண்டு போகக்கூடிய நபர்கள். அப்புறமா இவங்களுடைய காதல் வாழ்க்கைன்னு எடுத்துட்டோம்னாக்க, ஒன்று கௌரவத்துக்காக காதலை விட்டு கொடுக்குறது.
ம்.
இவங்களுக்கு இருந்திருக்கும், ஆல்ரெடி breakup இருந்திருக்கும். சப்போஸ் இன்ன வரைக்கும் இல்லை அப்படின்னா இவங்களுடைய காதலை தாண்டுற அந்த அகந்தையை விட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். நிறைய பார்த்தோம் அப்படின்னா மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப யூனிக் பர்சன்ஸ். லவ் மேரேஜ்லாம் பண்ணிட்டாங்கன்னா செம்ம சக்ஸஸ் தான். ஸோ பார்ட்னர் கரெக்டாக அழகாக அவங்களோட லவ் லைஃபே வேற மாதிரி இருக்கும். கரெக்டாக பார்ட்னர் அமைஞ்சு அவங்க சக்ஸஸ் பண்ணி கொண்டு போயிட்டாங்கன்னா இவங்கள மாதிரி ஒரு made for each other couple பார்க்க முடியாதுன்னு சொல்லலாம். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, கரெக்டாக இவங்களோட ராசியில சுக்கிரன் உச்சமடைந்து நேரில் 7ஆம் இடத்துல சுக்கிரன் நீச்சம். இவங்களுக்கு எது பிடிக்குதோ கரெக்டாக அவங்க பார்ட்னர் பிடிக்காது. எப்பயுமே 7ஆம் இடம் நமக்கு வந்து பிரச்சனை கொடுக்கும். 7ஆம் இடம் தானே காதலை குறிக்கக்கூடிய அமைப்பு. 7ஆம் இடம் திருமணத்தை குறிக்கக்கூடியது. காதல்ன்றது 5ஆம் பாவம். ஸோ இவங்களுடைய 5ஆம் இடம் வந்து இப்போ இவங்களோட மனசே வந்து ஆசிலேஷனாகவே இருக்கும். முடிவெடுக்க முடியாத தடுமாறிட்டே இருப்பாங்க. கந்தனோட வீடா வர்றதுனால முடிவெடுக்க முடியாத தடுமாற்றம் இருக்கும். ஒரு விஷயம் எனக்கு வேணுமா வேணாமா இவங்களுக்கே குழப்பம் இருக்கும். எப்ப நீ ஏன் குழப்பத்தில் இருக்க, அப்புறம் எப்படிப்பா நீ வந்து என்கிட்ட நான் என்ன பண்ணட்டும்னு இவங்களுக்கே அந்த முடிவெடுக்க முடியாத தடுமாற்றம். ஆனால் பிடிக்கும், ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு பயப்படுவாங்க. நமக்கு கௌரவம் போயிடுமோ வச்சிருமோ அந்த மாதிரி ஒரு நிலைகள்.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம் அப்படின்றப்போ இவங்களுக்கு சுக்கிரன் நீச்சமாகறதுனால ஒரு பொருள் நம்ம கிட்ட வர்றது வரைக்கும் அதுக்காக நம்ம எவ்வளோ ஆசைப்படுவோம், எவ்வளோ காசு கொடுத்தாலும் சரி இந்த பொருள் எப்படியாவது நம்ம வாங்கிடணும் என்ற அதை எனக்கு வந்து இந்த இந்த ஒரு கார் பொம்மை ரொம்ப நாள் ஆசைங்க.
ம்.
இது எப்படியாவது நான் வாங்கிடணும். அந்த ரிமோட் கண்ட்ரோல் கார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சின்ன பையனுக்கு இருக்கக்கூடிய ஒரு யதார்த்தமான நிலை. அதை வாங்குறதுக்கு வீட்டில் பேரண்ட்டை போட்டு என்னென்னா, அப்பா எனக்கு வாங்கித்தாங்க, அம்மா எனக்கு வாங்கித்தாங்க, எவ்வளோ கெஞ்சுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இதே அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் வச்சிருப்பான், வாங்கினோடனே திருப்பி கொடுத்துடணுமா?
ம்.
ஏன்னா என் ஃப்ரெண்டுகிட்ட வாங்கணும், பட் அதுக்கான உரிமை எனக்கு கிடையாதுன்றப்போ அதனுடைய நிலை வேற.
கண்டிப்பா.
பத்திரமா வச்சு பார்த்துட்டு 2 நாள் 2 தடவை விளையாட்டு கொடுத்துருவான். ஆனால் அவன்கிட்ட இந்த பொருளை வாங்குறதுக்கு படாத பாடு படுவான். வாங்கிட்டு வந்தோடனே அது மூலையில கிடக்கும், அதை யூஸ் பண்ணவே மாட்டான்.
ஆமா. ம்.
ஏன்டா இதுக்கு என்னடா இந்த பாடுபட்ட, அது தோணுச்சு கிடைச்சிருச்சுல அப்படின்ற மாதிரி. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பொருள் கிடைக்கிறது வரைக்கும் ஒரு பொருளுக்கே எந்த நிலைமை, பார்ட்னர் அப்படிங்கிறதுக்கு எந்த அளவுக்கு வேணும். ஸோ இவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு ஆள் நமக்கு, எனக்கு என் பார்ட்னர் வந்து வர்றது வரைக்கும் துடிப்பாங்க. வந்ததுக்கப்புறம் என் ஒய்ஃபு தானே பார்த்துக்கலாம். லவ் ப்ரப்போஸ் பண்ணுற வரைக்கும் ஒரு மாதிரி இருக்கும். லவ் ப்ரப்போஸ் பண்ணதுக்கப்புறம் அது வந்து கிடப்ப போட்ட மாதிரி ஆகிடும். இவங்களுக்கு என்னன்னா, நீ எவ்வளோ தூரம் என்னை பார்க்க, எங்கேருந்து இங்கே வந்தல, இவ்வளோ தூரம் சுற்றுனல்ல, என் பின்னாடி வந்தல, எனக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம்ல, ஏன் இன்னைக்கு நான் உனக்கு ஓகே சொன்னதுனால நீ என்னை யதார்த்தமாக நினச்சிட்டியா? இந்த மாதிரியான ஒரு கான்வர்சேஷன் ப்ராப்ளம்ஸ்லாம் எங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு. பிடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எங்க கரெக்டாக இவங்க ரெண்டு பேருடைய நிலைகள் ஒத்து போச்சுன்னா அவங்களுக்காக இவங்க கிளம்பி சொல்லுவாங்களே, நம்ம அமெரிக்கா அந்த தான் இருக்குது. வாரணமாயிரம் படம் பார்த்துருப்போம், அவங்க அப்பா அம்மாவே லவ் மேரேஜ். கரெக்டாக பார்த்தீங்கன்னா சூர்யா கிட்ட சொல்லுவாங்க இல்லையா, சூர்யா சார் கிட்ட இந்த தான் இருக்கு அமெரிக்கா, இந்த பக்கத்துல தான் இருக்குன்ற மாதிரி.
இங்க இருக்கு அமெரிக்கா.
ஸோ அந்த அளவுக்கு பிடிச்சிச்சு, உண்மையாக லவ் பண்ணுறாங்க அப்படின்னா தூரம் கூட ஒரு விஷயமே இல்லைன்ற அளவுக்கு அவங்களுக்காக போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, பார்க்குறது, லைஃபவே டோட்டலாக சேஞ்ச் பண்ணி கொண்டு போகிறவங்க இவங்க. ஸோ வந்து அவ்வளோ ரொம்ப நல்ல பர்சன்ஸும் இவங்க இருக்காங்க. ஒரு கட்டத்தில் எல்லாமே மாயங்க, எதுவுமே வேணான்ற அளவுக்கு விரக்தியாக போகிறது ஒரு நிலை இருக்குது. பாவம் இன்னைக்கு லவர்ஸ் டே, அதை பற்றி சொல்ல வேண்டாம்.
ம்ஹ்ம்.
இன்னைக்கு நாளில் வந்து இவங்க சந்தோஷமாக கொண்டாடட்டும்ன்றதுக்காக சொல்லலாம். நிறைய காதல் தோல்வி அப்படிங்கிறத சந்திக்கிறதுக்கு காரணமே இதுதான். பிடிச்சது கரெக்டான உறவை சூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்க. பிடிக்கல அப்படின்னா விலகி வர்றதுக்கும் தயங்க மாட்டாங்க அப்படிங்கிற நிலை இருக்கும். புதன் நீச்சமாகறதுனால தவளையும் தன் வாயால் கெடும்ன்ற மாதிரி நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, ஏதோ ஒன்று லைஃப்ல எல்லாருக்குள்ளயுமே பாசிட்டிவ்ன்றது இருக்குங்க. ஏதோ ஒரு மனசுல எங்கேயோ ஒரு இடத்துல வருத்தம்னு ஒன்று இருக்கும். இன்னைக்கு யாருமே இங்கே எல்லாம் இருக்கவங்க எல்லாருக்குமே எல்லாம் எது எல்லாமே நல்லா இருக்காங்க அப்படிங்கிற வெளித்தோற்றம் ஒன்று, ஆள் மனசுல இருக்கக்கூடிய ரகசியங்களும் ஒன்று இருக்க தான் செய்யும்.
உண்மை.
ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நான் ரொம்ப ட்ரஸ்டபிள், நீ என்னை நம்பணும், உனக்காக நான் என்ன என் மனசுல ஒண்ணுமே இல்லைப்பா, உங்ககிட்ட நான் எதையுமே மறைக்கவே இல்லைப்பான்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பையனுக்கு யாரெல்லாம் ப்ரப்போஸ் பண்ணாங்களோ, இந்த பிள்ளைக்கு யாரெல்லாம் ப்ரப்போஸ் பண்ணாங்களோ எல்லாத்தையும் வந்து ஓப்பன் புக்காக டைப் பண்ணி இதெல்லாம் இவங்க தான் எனக்கு வந்து ப்ரப்போஸ் பண்ணாங்க, என்னை நான் இதுக்கெல்லாம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோ, இந்த மாதிரி சொல்லி தன்னோட காதலில் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டை வச்சு பஞ்சாயத்தை வச்சு இவங்களே அது நேரம் நான் சொன்ன மாதிரி தான் நேர காலம் ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. ஸோ இதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஓப்பன் புக்காக இருக்கிற அந்த ஒரு அங்கீகாரத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடியே போய் பொண்ணு பார்க்க போவாங்க. பார்த்தோன்னே இதெல்லாம் இருக்குன்னு சொன்னா அந்த பொண்ணு ரிஜெக்ட் பண்ணிடுமா, நம்ம ஆளுங்க அந்த வேலை தான் பார்ப்பாங்க. காதலில் வந்து மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்கிறது இவங்க தான். எந்த புக்கை ஓப்பன் பண்ணுறாங்களோ அந்த புக்கை அவங்களே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் வந்து கரெக்டாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா சனி இருக்காது, சனி இருக்கிற இடத்த வந்து கால் பண்ண மாட்டாரு, நல்லதே நடக்கும்ன்ற நிலை உண்டதுனால இவங்களுக்கான அங்கீகாரம் கிடைச்சிரும். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அதாவது ஆல்ரெடி 7ஆம் இடத்து அதிபதி பார்த்தீங்கன்னா அங்கே புதன் உச்சமாகறாரு, சுக்கிரன் வந்து நீச்சமாகுது. இவங்க ரெண்டு பேருமே 12ஆம் இடத்துல இருக்காங்க. ஸோ 12ஆம் இடம்ன்றது அங்கே இருக்கக்கூடிய சூரியனுடைய ஆதிக்கம், மற்ற எல்லா கிரகங்களும் இருக்கிறதுனால இவங்களுக்கு காதல் அப்படிங்கிறது ஒரு நல்ல நிலையில கொண்டு போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ், அதுல எதுவும் மாற்றம் கிடையாது. தவளையும் தன் வாயால் கெடுன்ற மாதிரி தேவையில்லாத சொந்த சொல்ல சூனியம் வச்சுக்காத வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஏன்னா 12ஆம் இடத்துல நான் 5 கிரகத்து சேர்க்கை இருக்கு. ஸோ இவங்க வந்து இவங்களோட மனசாட்சிக்கு உண்மையா இருக்கேன்ற பேர்ல கரெக்டாக இருங்க, தவறு கிடையாது. எப்பயுமே முடிஞ்சு போன விஷயத்தை போய் சரி பண்ணவே முடியாது. ஸோ முடிஞ்சது முடிஞ்சதாக இருக்கணும். எனக்கு கரண்ட் சுச்சுவேஷனாக ஒரு நியூ வேர்ல்டு, நியூ மனுஷனாக வந்திருக்கேன், நான் வந்து என்னோட புதிய உலகத்துக்கு புதிய பிறப்பாக வந்திருக்கேன்ற மாதிரி இவங்களோட மைண்ட் செட்டை மாற்றிட்டாங்க அப்படின்னா சூப்பராக இருப்பாங்க. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா முடிஞ்சு போன விஷயத்தை ரீகால் பண்ணி ரீகால் பண்ணி ரீகால் பண்ணி இவங்களும் மனசை சுதந்திரமாக்கி இருக்கிறவங்களையும் சுத்தமாக ஒரு நிலையற்ற தன்மையிலே இருப்பாங்க. இதை மாற்றிக்கிறது இவங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் புதன் சேர்க்கை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா போராடினாலும் நாங்கள் ஜெயிச்சிட்டோங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நிலைகள் இருக்கக்கூடிய தன்மை. ஸோ காதலை வெற்றின்றது இருக்கும். கண்டிப்பாக இவங்களுக்கும் ஒரு போராட்டம் இருக்கும். உண்மையா இருங்க, தவறு கிடையாது. அதுக்காக உள்ளன்பு கரெக்டாக உங்களுடைய ஆள் மனசு சில விஷயங்கள் உண்மையை மட்டும் எடுத்துக்கிட்டு அதுக்காக புலம்பவும் வேண்டாம் அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நம்ம சொல்ல வேண்டிய பதிவு. நீங்கள் உங்க பர்சனுக்கு, அதாவது கடந்த காலத்தை யாரும் போய் மாற்ற முடியாது. நிகழ்காலத்தில் நீங்கள் கரெக்டாக இருக்கீங்களா, வருங்காலத்தில் கரெக்டாக இருப்பேன்ற நம்பிக்கை விதைக்கிறீங்களா, உங்களோட வாழ்க்கை ரொம்ப வளமாக இருக்கும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா இந்த 2026 february 14 எடுத்துக்கும் போது காதலர் தினத்துக்காக நம்ம ஸ்பெஷலாக ஒரு பதிவு கொடுத்துருக்கோம். இது காதலர்களுக்கு மட்டும் இல்லாமல் தன்னோட குடும்ப உறவினர்களாக இருக்கக்கூடிய, உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய கணவன் மனைவியாக இருக்கட்டும், ஒரு தாய் தகப்பனார் கூட பிரிஞ்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த டைம் பீரியட்ல எல்லாத்தையும் தூக்கி ஏற கட்டிட்டு இவங்ககிட்ட போய் பேசினா நமக்கான ஒரு நிலைகள் கிடைக்குன்ற மாதிரி. ஸோ சமாதானம், சந்தோஷம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவாக தான் இன்னைக்கு நம்ம பார்த்துருக்கோம். ஓவராலாக பார்க்கும்போது இந்த லவர்ஸ் டே வந்து எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்குன்றதை நம்பி நம்ம இந்த ஆண்டை வந்து அழகாக கொண்டாடலாம். February 14 வந்து எல்லாரும் சேர்ந்து சூப்பராக கொண்டாடலாம் அப்படிங்கிறதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா மேம். இவ்வளவு நேரம் எங்களுக்காக அழகா விளக்கம் கொடுத்ததுக்கு நன்றி மேம்.
நன்றி.